வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகாசிவனும்.
23/3/2019 அன்று தமிழர் நடுவோம் மலேசியா மற்றும் தமிழர் கழகம் மலேசியா ஏற்பாட்டில் தமிழர் தேசிய ஒளியூட்டிய நாள் மற்றும் தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் டென்மார்க் கிஜே துறையின் பாண்டிய நிலா நூல் வெளியீட்டு விழா 23/3/2019 அன்று பரமக்குடியில் நடைபெற்றது. மேலும் இதன் தொடர்ச்சியாக தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்களின் தமிழின தொண்டுகளை போற்றி மலேசிய அரசு தபால் தலை வெளியிட்டு கௌரவித்துள்ளது. மேலும் மார்ச் 21, 2019 அன்று பரமக்குடி AM மகாலில் நடைபெற்ற தமிழர் தேசிய ஒளியூட்டி நாளில் தமிழகத்தில் இந்த தபால் தலை அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் இதன் தொடர்ச்சியாக அரசன் குடும்பன்பட்டி தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் பாசறை சார்பாக செல்வா பாண்டியரின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியானது 21/3/2019 அன்று இரவு 8 மணி அளவில் அவருக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழரசன், பொன்ராமு ஆகியவர் தலைமை வகித்தனர். தமிழர் மீட்பு கழகத்தின் சார்பில் தனித்து போட்டியிடும் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஆ. கரிகாலன் அவர்கள் நேற்று 25/3/2019 திங்கட்கிழமை சரியாக நேற்று காலை 11 மணி அளவில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். தூத்துக்குடி மக்களவை பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் பொது வேட்பாளராக போட்டியிடும் வாழும் வடிவு மல்லத்தி சுபாசினி மல்லத்தி அவர்கள் நேற்று 25/3/2019 அன்று 100 வேன்கள் புடைசூழ வேட்புமனு தாக்கல் செய்தார். மீண்டும் பாண்டியர்களின் இரண்டாம் தலைநகரமான முத்துநகரில் இருந்து மீண்டும் ஒரு சமூக புரட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இனி வருவது மருதமலர் உறவுகளின் சிறப்பு செய்திகள். தமிழக தேவேந்திரகுல வேளாளர்களின் எழுச்சி இயக்கத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் சிங்கை சரவணன் சோழன் அவர்கள் நம்முடைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி பிரிவுக்கு அளித்த ஒரு சிறிய பேட்டியை நம்முடைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி பிரிவில் ஒரு சிறிய காணொலியாக காண்போம்.
வேந்தர் இன உறவுகளுக்கு தமிழக தேவேந்திரகுல மக்கள் எழுச்சி இயக்கத்தின் மாநில தலைவர் சிங்கை சரவண சோழனின் ராஜ வணக்கங்களை தெரிவிக்கிறேன். என் அன்பான உறவுகளே, நடைபெற இருக்கிற திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமிழக தேவேந்திரகுல மக்கள் எழுச்சி இயக்கத்தின் வேட்பாளராக சிங்கை சரவண சோழனாகிய நான் இன்றைய தினம் 26/3/2019 செவ்வாய்க்கிழமை காலை சரியாக 11 மணிக்கெல்லாம் திருவாரூர் தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்திலே வேட்பு மனுவினை தாக்கல் செய்வதற்காக இருக்கிறேன். இந்த வேட்பு மனுவினை இன்றைக்கு தாக்கல் செய்கிறோம். திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற தேவேந்திரகுல உறவுகள், வேந்தரின வேங்கைகள் திரளாக வருகை தந்து வேட்புமனு வழங்குகின்ற நிகழ்வினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரியோர்களே, தேவேந்திரர்களுடைய வாக்கு தேவேந்திரர்களுக்கே என்ற அடிப்படையிலே திருவாரூர் சட்டமன்ற தொகுதியிலே களம் காணுகிற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய சிங்கை சரவண சோழனாகிய எனக்கு வாக்குகளை தாருங்கள். மனுநீதி ஆண்ட மண்ணை ஓட்டெடுப்பால் மீட்டெடுப்பதற்கு சிங்கை சரவண சோழனாகிய உங்கள் வீட்டு பிள்ளையை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்வதற்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.
இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். சென்னையில் இன்றைய 1 லிட்டர் பெட்ரோலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் 75.67 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் 70.26 காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.